ஹாய் டியாஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா, மிஷின் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும், நெக்ஸ்ட் வந்து எப்படி நூல் கோர்த்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, டேப் வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட் டேப்பு. இதில் வந்துட்டு லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த லைன் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் என்னென்னா அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் மூவ் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த 1 வந்துட்டு கொஞ்சம் இந்த சில்வர் இருக்கிறதுனால, 1க்கு முன்னாடி இந்த சில்வர் இருக்கிறதுனால 1க்கு அப்புறமா இருக்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ 1 இருக்கு இல்லைங்களா, இந்த 1லேருந்து 1 2 3, 3 லைன்ஸ், 3 கோடு, 3 லைன்ஸ் இருக்கிறது என்னன்னா 1/4 இன்ச். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு 5 லைன்ஸ், அதாவது 1 2 3 4 5, 5 லைன் இருக்கிறது அரை இன்ச். நெக்ஸ்ட்டு 7 லைன், அதாவது 1 2 3 4 5 6 7, 7 லைன் இருக்கிறது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 3/4 இன்ச்சு. இப்போ 1லேருந்து 2 வரைக்கும் 1 இன்ச்சு, 2லேருந்து 3 வரைக்கும் 1 இன்ச்சு. இதுதான் கணக்கு. சரிங்களா? நம்மளோட கிளாஸ்ல 3 பாயிண்ட்ஸ் வைங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்னா 1/4 இன்ச்சுன்னு அர்த்தம். 5 பாயிண்ட்ஸ் வைங்க அப்படின்னா அரை இன்ச்சுன்னு அர்த்தம். 7 பாயிண்ட்ஸ் வைங்க அப்படின்னா 3/4 இன்ச்சுன்னு அர்த்தம். இதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டேப்ல வந்து ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ச்சஸ்ல கொடுத்துருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்டிமீட்டர்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மீட்டர்ஸ் கணக்கெல்லாம் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த சென்டிமீட்டர்ல 100 சென்டிமீட்டர், ஓகேங்களா? 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். சரிங்களா? 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்படியே டேப்பை இப்படி திருப்பினீங்கன்னா எவ்வளோ வரும்னா 39.25, அதுதான் கணக்கு. சரிங்களா? அதாவது 39.3 பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு இன்ச்சஸ்ல இருக்கு. இப்போ 100 மீட்டர் 100 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 1 மீட்டர். இதுதான் கணக்கு. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா தலகாணி உரை தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போறோம். சரிங்களா? அதுக்கு வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெஷராக இருக்கீங்க, மிஷின் நாலேஜ் எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செய்து எடுத்த உடனே நீங்கள் கிளாத்தில் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி சார்ட் ஷீட் வந்து நிறையா வந்துட்டு ஷாப்பில் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு இந்த மாதிரி சார்ட் ஷீட் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சார்ட் ஷீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதில் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை கட் பண்ணி அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கிளாத்தில் வந்து வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pillow cover. So pillow cover வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன பில்லோ இருக்குதோ அதுக்கு நீங்கள் அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பில்லோவோட அளவு எடுத்துக்கணும். சரிங்களா? அப்ராக்சிமேட் அளவு அப்படிங்கிறத விட உங்களோட வீட்டில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பில்லோ கவரோட அளவு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் வீட்டில் வந்து நான் யூஸ் பண்ணுற பில்லோ கவரோட சைஸ் எடுக்கிறேன். அப்போ என்ன பண்ணணும், இந்த சார்ட் ஷீட்டில் ஸ்டார்டிங்கில் இப்படி வச்சுக்கணும். இப்போ வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிக்கணும், இங்கே எவ்வளோ ஹைட்டு தேவைப்படுதோ அந்த ஹைட் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 24 வைக்கிறேன். ஹைட்டுனா என்னது? உயரம். ஸோ பில்லோ கவரோட உயரம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 24. சரிங்களா? இந்த மாதிரி 24 24ன்னு மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. இது கரெக்டான பில்லோ கவரோட அளவு. சரிங்களா? இதுக்கப்புறமா உயரம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அகலம் எடுக்கணும். ஸோ அகலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உயரத்தை விட ஒரு 2 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சு வந்து கம்மி பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இது எவ்வளோ வருது? 24 வருது. அப்போது இதனோட அகலத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை உயரம் ஒரே மாதிரி அகலம் ஒரே மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு பில்லோ கவரோட சைஸ் வந்து வேறுபடும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நான் எவ்வளோ வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அகலம் எவ்வளோ வைக்கிறேன், ஒரு 18 வைக்கிறேன். அதிகமாக வைக்கல, நான் ஒரு 18 வைக்கிறேன். அகலம் வந்து 18. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா நான் எப்படி டேப் வைக்கிறேனோ அதே மாதிரி தான் வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு லைன் ஒரு மார்க் பண்ணிக்குவாங்க, கடைசியாக ஒரு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுவாங்க. சரிங்களா? அப்படி போடாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இந்த டாட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுங்கள். இது கரெக்டான அளவு. உங்களோட பில்லோ கவர் இருக்குன்னா இது கரெக்டான அளவு. ஓகேங்களா? இதுக்கப்புறமா இந்த இடத்துல, அதாவது இது கரெக்டான அளவு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விடணும். ஸோ எக்ஸ்ட்ரா எதுக்குன்னா ஸ்டிச்சிங் அலவன்சஸ் அது. சரிங்களா? ஸ்டிச்சிங்காக நம்ம விடுறது. அப்போ என்ன பண்ணணும், டேப் எடுத்து 1 இன்ச் என்ன பண்ணிக்கணும், இங்கிருந்து இப்படி வச்சுக்கணும். 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, 1 இன்ச் போதுமானது. இதில் அகலத்தில் தான் நான் வைக்கிறேன். ஓகேங்களா? இது அகலம், அகலத்தோட கோடுலேருந்து 1 இன்ச் நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டிச்சிங் அலவன்சஸ் விடுறேன். விட்டாச்சுங்களா? இப்போ இதை வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே வந்து ஒரு 1/2 இன்ச் அடிப்போம், மேலே வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மடிச்சு அடிப்போம். ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ வரும், 2 இன்ச் வரும். இப்போ நான் காமனாக எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் எல்லாமே நான் சொல்கிற மாதிரியே அளவெடுங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்னா 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு 2 இன்ச் வச்சுக்கிறேன்.
2 இன்ச். கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து அடிக்கிறதுக்கு, மேலே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. டோட்டலாக வந்துட்டு 2 இன்ச் வந்து விட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பேட்டர்ன் போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே பேட்டர்ன் வந்து போட்டு பழகுங்க. ஓகேங்களா? பேட்டர்ன் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கிளாத்தில் போட்டு பழகுங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த பில்லோ கவரோட பேட்டர்னை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேட்டர்னை வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சிட்டிங்கன்னா இன்னொரு டைம் ட்ரை பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் மெஷர் பண்ண தேவையில்லை. இதை அப்படியே வச்சு வரைஞ்சி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த பேட்டர்னை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸ்டிச்சிங் அலவன்சஸ் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை தான் கட் பண்ணணும். கரெக்டான அளவு என்ன பண்ணக்கூடாது, நம்ம கட் பண்ணக்கூடாது. சரிங்களா? பாருங்க, இப்போ நம்ம பில்லோ கவருக்கு என்ன பண்ணிட்டோம்னா பேட்டர்ன் வந்து கட் பண்ணியாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு கிளாத்தில் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி என்னென்ன வீடியோஸ் போடணும் அப்படின்னு நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நான் என்ன பண்றேன்னா அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு அந்த கிளாஸ் வந்து எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you dears, thank you so much.